30 பேர் வந்து உட்கார்ந்துருப்போம்னு இந்த சங்கி நினைச்சது. 3000 பேருக்கு மேலேன்னா அவ்வளவு கோபம்.
அது அறிவு இருக்கவனுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அறிவில்லாத இந்த நாய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்ல.
ஏன்னா அவருக்கு RSS அஜெண்டாவின் படி அவர் வந்து வெளிப்படையா பெரியாரை கேவலப்படுத்தணும், அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், அதுக்கான வேலைகள் நடத்திருக்காங்க.
RSS கைகூலி, பிஜேபி கால்நக்கி, இந்த seeman சொல்றான்.
சீமான்லாம் ஒரு அப்பாட்டக்கரே கிடையாது, அது ஒரு சல்லி பீஸ். அதெல்லாம் அடிச்சா கூட கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இந்த 40 பேர் வந்து உட்காந்துருக்கேன், நாங்க 4000 பேரு போய் தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா.
நாங்க வந்து அறிவு ஆயுதமா கொண்டு போராடுறோம்.
ஓகே,
அப்ப ஒரு 50 பேர் 100 பேர் உருட்டு கட்டையோட நீலாங்கரையில seeman வீட்டு முன்னாடி நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
அப்ப அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது?
ஓகே.
எங்களால இது மீறி வெளில வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் seeman அப்படின்னா வந்து ஹீரோ. எங்க அண்ணன் எங்க அண்ணன் seeman சொல்லிட்டா கை காமிச்சாருன்னா இங்க இருந்து ஒரு 500 பேர் கை காமிப்பாங்களா? அதுக்கு மட்டும் தான் தம்பிங்க இருக்காங்களே தவிர தம்பிங்களுக்குன்னு சுயமா எந்த ஒரு அறிவுமே கிடையாது.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கீங்க, கார்லயே உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க. பெண்கள் தான் இருக்கோங்க, ஆண்கள் கூட இல்ல. குறைஞ்சது ஒரு 50 பெண்கள் தான் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். வாங்க பேசலாம், சேர் போட்டு பேசலாம், காஃபி குடிச்சிட்டு பேசலாம்னு சொன்னீங்களே.
இன்னைக்கு இன்றைய முற்றுகை போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கானது, எப்படி போயிட்டு இருக்கு ஆக்சுவலா?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருந்து 3000 4000 பேரு, 30 பேர் வந்து உட்காந்துருப்போம்னு இந்த சங்கி நினைச்சது. 3000 பேருக்கு மேலேன்னா அவ்வளவு கோபம். 3000 பேருக்கு மேல நம்ம பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் திரண்டு இருக்கிறாங்க. நேரம் 4-5 மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. நாங்க இங்க ஒரு 200-300 பேர் இருக்கோம்.
ஓகே.
அதனால seeman இனி பெரியாரை பேசுவதற்கு முதல்ல தயங்கணும், கவனமா இருக்கணும். இல்லைன்னா அரசியல்ல அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவோம்.
வணக்கம் தொடர். seeman இத்தனை நாள் நாங்க சிங்கள கைக்கூலின்னு சொன்னோம். இன்னைக்கு அவனே அவன் தோலை உரிச்சுக்கிட்டான். எப்படி சிங்களவர்கள் சேர்ந்து யாழ் நூலகத்தை எரிச்சாங்களோ இன்னைக்கு அதே போக்குல இவன் என்ன பண்ணிருக்கான், திசையை முற்றுகையிட்டு இருக்கான். இதை வன்மையா கண்டிக்கிறோம். ஒரு புத்தகம்ங்கிறது எந்த அளவுக்கு அது அறிவு இருக்கவனுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அறிவில்லாத இந்த நாய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை நாங்க ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம். தமிழக அரசு இந்த போக்கை வந்து நிச்சயமா இவன் மேல ஒரு எடுக்கிற நடவடிக்கை இதுக்கு ஒரு முன்னோடியா இருக்கணும்ன்றதை நாங்க வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
பெரியார் சொன்ன வார்த்தையை தான் வந்து நான் சொன்னேன், அதற்கான ஆதாரத்தை வந்து நீங்க காட்டுங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பத்தி நீங்க
நீங்க ஒருத்தரை திட்டுறீங்கன்னா ஏன் திட்டுறீங்க, நீங்க தானே காட்டணும் ஆதாரத்தை. நான் அப்படிதான் திட்டுவேன், ஆனா ஆதாரத்தை நீ காட்டுனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லையா? அதான் நீங்க அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லையா, நீ என்னைய என்னையிட்ட கேட்கிறேன்னு கேட்போம்ல. ஆக யார் பேசுகிறார்களோ அவர்களுக்கு அறிவு நாணயம் அவசியம். அறிவுல நாணயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா இவர் வந்து இந்தாங்க அப்படின்னு கையில கொடுத்துட்டு பேசியிருப்பாரு. ஆனா அப்படி பேசல. ஏன்னா அவருக்கு RSS அஜெண்டாவின் படி அவர் வந்து வெளிப்படையா பெரியாரை கேவலப்படுத்தணும், அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், அதுக்கான வேலைகள் நடத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இவனுக்கு அப்பனுக்கு அப்பன்லாம் வந்து தோத்து போனதுதான் பெரியாரை டேமேஜ் பண்ற விஷயம். 52 வருஷம் கழிச்சு உங்க கண்ணுல கடப்பாரை விட்டு ஒரு ஆள் ஆட்டுறான்னா அதுதான் அரசியல்.
மேம், இன்றைய முற்றுகை போராட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்? ஆக்சுவலி
seeman ஆக்சுவலா தேவையில்லாத கருத்துக்களை பெரியாரை பத்தி பகிர்ந்திருக்கிறாரு. seeman மாதிரி ஒரு நபரை எதிர்த்து போராடணுமேங்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னோட லெவலுக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஏன்னா அவரெல்லாம் ஆளே கிடையாது. நாங்க வந்து அவருக்காக வரல, அவரை ஃபாலோ பண்ற நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு சில செய்திகளை நம்ம சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா இதை தான் இதை நான் வரோம். ஏன்னா seeman வந்து அவரு ஒரு நல்ல கருத்தை இது வரைக்கும் சொன்னதே இல்லை. இப்போ பெரியாரை வந்து பேசுறதுக்கு அவருக்கு எந்த தகுதியும் கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா பெரியார் வந்து ஒரு நுட்பமான தலைவர், எவ்வளவு நுட்பமான பெண்ணியம் பேசினாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரி, நான் இப்படி கேட்குறேன், seeman வந்து தன்னை எப்படி நிலைநிறுத்துறாருன்னா, நான் 50% பெண்களுக்கு வேட்பாளரை நிப்பாட்டுறேன்ல, எந்த கட்சியாவது நிப்பாட்டுறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, நீங்க நிஜமாவே பெண் உரிமை, பெண்கள் நல்லா இருக்கணும், பெண்கள் உரிமை சார்ந்து அதை நிப்பாட்டி இருந்தீங்கன்னா பெரியார் ஒன்றும் பெண்கள் நாசமா போங்கன்னு சொல்லலையே. பெண்கள் வந்து பெரியார் வந்து அவர் ரொம்ப ஆசையா சொல்லுவாரு, பெண்கள் வந்து விமானம் ஓட்டணும், நீங்க வந்து ராணிகளா இருக்கணும், நீங்க வந்து இந்த மாதிரி அடிமைகளா இருக்காதீங்க அப்படின்னு ஒரு வீடியோலலாம் வருது. அப்போ ஒரு தாயன் தந்தை பெரியாரா தாயன்போட அவர் வந்து பெண்கள் நல்லா இருக்கணும்னு தானே சொல்றாரு.
கண்டிப்பா.
அவர் என்ன சொல்றாரு, பெண்கள் நிறைய படிக்கணும், சமமா இருக்கணும், நீங்க வந்து எல்லா இடத்துலயும் சமமா இருக்கணும். எகைன் வந்து பெரியார் வந்து பிச்சை கேட்கல, பெண்களுக்கு பிச்சை கேட்கல, ஐயோ பாவம் அவங்களுக்கு வந்து பிச்சை போடுங்க, உரிமையை வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது வாழ விடுங்கலாம் கேட்கல. பெரியார் வந்து கட் அண்ட் ரைட்டா உரிமை பேசுறாரு. 50% அவங்களுக்கு நீ 50% கொடுக்கணும், இல்லைன்னா நீ வந்து இங்க நிம்மதியா வாழ முடியாதுங்கிறாரு. பெண்களை வந்து அந்த அளவுக்கு பெண் உரிமை பேசுறாரு.
RSS கைகூலி, பிஜேபி கால்நக்கி. இந்த seeman சொல்றான், நான் வந்து உயர்நீதிமன்றத்திலயோ எங்கேயோ போயிட்டு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு. உனக்கு என்ன தைரியம்? அங்க யாரு இருக்கா? உன் ஆளுங்க தான் இருக்காங்க, பார்ப்பனர்கள் இருக்காங்க. உன் சித்தப்பன் பெரியப்பன் பேசிட்டு இருக்கல, குருமூர்த்தி வருவான், ஹெச் ராஜா வருவான், அண்ணாமலை வருவான், முடிஞ்சா ஜி கூட வருவாரு. அவங்களுக்கு வேற வேலை எதுங்க? ஆளுநர் கூட வருவாரு. இந்த தைரியத்துல தானே நீ பேசிட்டு இருக்க. அறிவை அறிவோட மோது. இத்தனை நாள் நீ சொல்லிட்டு இருக்கல, வா வந்து பேசலாம். கார்ல இருந்து இறங்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கீங்க, கார்லயே உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க. பெண்கள் தான் இருக்கோங்க, ஆண்கள் கூட இல்ல. குறைஞ்சது ஒரு 50 பெண்கள் தான் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். வாங்க பேசலாம், சேர் போட்டு பேசலாம், காஃபி குடிச்சிட்டு பேசலாம்னு சொன்னீங்களே, வாங்க பேசலாம்.
இப்போ வந்து முந்தைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ seeman அவர்கள் வந்து நான் ஒரு பெரியாரின் பேரன் என்ற போக்கில் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரவேற்பு இருந்துச்சு அப்போ. ஆனால் இப்போ வந்து முன்னுக்கு பின் முரணா வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து இப்படி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாளைக்கு நீங்க தலைவர் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க பேரன்னு சொல்லுவாரு, உங்க பேரன்றுவாரு. ஏன்னா அவர் எந்த தலைவராக இருந்தாலும் பேரன்றுவாரு. அவரும் பாவம், நான் பாவம் ஆயா, சரி அது இருக்கட்டும். பேரன் சொல்றதெல்லாம் அது வழக்கம் தான். முதல் சித்தாந்த தெளிவற்றவர்களை இப்படி குழப்புவாங்க. எங்களுக்கு சித்தாந்த தெளிவு இருக்கு. பெரியாரோ அம்பேத்கரோ மார்க்ஸோ நாங்க தூக்கி நிறுத்துவோம். ஏன்னா நாங்க சித்தாந்த தெளிவோடு நாங்க அதுல பயணிக்கிற ஆளுங்க. பேசுனதை வந்து நான் மறுத்து பேசுறேன், நீங்க ஏதாவது ஒரு இடம் காட்டுங்க.
ஒரு இடம் காட்டுங்க. நான் அன்னைக்கு இதை பேசினேன், இன்னைக்கு இதை பேசுறேன், அன்னைக்கு இதை பேசிட்டு இன்னைக்கு மறுக்கிறேன், அப்படி நான் இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அரசியல் தெரியும், எனக்கு அறிவு இருக்கு.
கண்டிப்பா.
படிச்சுட்டு நாங்க வந்து நேரடியா அரசியலுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறோம். சோ அந்த அரசியல் தெளிவும் சித்தாந்த அறிவும் இல்லாதனாலதான் seeman புலம்பி தள்ளி இருக்கிறார். அவருக்கு தேவைங்க சோத்துக்கு ஒரு ஏற்பாடு, சுகமா வாழ்றதுக்கு ஒரு ஏற்பாடு, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஒரு தலைவனா இருந்திருந்தா அவரும் ஒரு பெரிய கூட்டத்தவே உருவாக்கி இருப்பாரு. கூட இருந்த யாருமே ஏன் இப்ப இல்ல? seeman கூட இருந்தாங்கல்ல, அவங்களே ஏன் இல்ல? எல்லாரும் ஏன் வெளியே போனாங்க? தலைவர்கள் இருந்து தொண்டைங்க வர ஏன் அவங்க கூட ஒரு 4-5 பேர் மட்டும் இருக்காங்க? மத்தவன் எல்லாம் ஓடும் போது இவங்க மட்டும் ஏன் இருக்காங்க? ஒரு காளியம்மாலோ ஒரு 4-5 பிசுறு மசுறு மட்டும் ஏன் இருக்கு? ஏன்னா அதுங்க பூரா சுரண்டி தின்னுதுங்க உங்க கூட உட்காந்து. சுரண்டி தின்னாம இழந்தவன் பூரா வெளியே போயிட்டான்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப சிம்பிள் அரசியல், இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாது, டீமா நின்று செயல்பட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதும் கிடையாது. ஆக எல்லா வேலைகளையும் அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா வயிற்று பிழைப்புக்கான ஒரு வழியா பாக்குறாங்க. இது ஒரு அரசியலா இல்ல. இருந்திருந்தா seeman இதை அரசியலா பார்த்திருப்பாரு. ஒன் மேன் ஆர்மி மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்காரு.
கண்டிப்பா. இப்போ வந்து பெரியாரின் கொள்கைகளை வந்து போற்றி பேசுற இந்த அரசே வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இப்போ வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணி வந்து உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின உங்க கண்டனம் என்ன?
அரெஸ்ட் பண்றதே பொதுவா நடக்கிறது தான். காலையில போட்டு போட்டு சாயந்தரம் விட்டுருவாங்க. முதல் இந்த அரெஸ்டே தப்புன்னு ஒரு ரிமாண்ட போடுன்றேன். ரிமாண்ட பண்ணு, நாங்க உள்ள போறோம்.
எதனால?
உள்ள போய் உக்காந்துக்கிட்டு அங்க இருக்கிற கைதிகள் வரையும் நாங்க கலகத்தை உண்டாக்கி வெளியே கூட்டு வந்துருவோம். அப்ப ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இது முதலாளித்துவத்தினுடைய ஒரு பெரிய கணக்கான ஒரு வேலை. 50கள்ல இருந்து நம்மளை கைது பண்றதுல சும்மா கூப்பிட்டு கஞ்சியை ஊத்தி சாயந்தரம் வெளியே விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கே போன வாரம் seeman அலப்பறை பண்ணாரு, அவங்க தம்பியெல்லாம் போராட்டம் நடத்தினாங்க. அது வேற விஷயம். அதனால அரசு தெளிவா இருக்கணும். சீமான்லாம் ஒரு அப்பாட்டக்கரே கிடையாது, அது ஒரு சல்லி பீஸு. அதெல்லாம் அடிச்சா கூட கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இந்த 40 பேர் வந்து உட்காந்துருக்கான், நாங்க 4000 பேரு போய் தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா சல்லி சல்லியா போயிருப்பான்.
ஈவேராவின் மண் ஈரோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேட்பாளர் வந்து இப்போ வந்து தேர்தல் நடக்க போகுது. ஸோ அதை பத்தின உங்க கருத்து. இப்போ அவதூறா பேசிட்டு அங்கேயே போய் எலெக்ஷன்ல நிக்கிறத வந்து எப்படி நான் பாக்குறீங்க?
அது ஒரு சல்லி பையங்க. அவருக்கு வந்து வெக்கமான சூடு சொல்லலாம் கிடையாது. சலக்குன்னு துப்புனா அப்படி தொடச்சுப்பாரு. நம்ம அண்ணன் சொல்லுவார்ல, அது மாதிரி துப்புனா தொடச்சுக்குவேன், அந்த கோஷ்டி தான். அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு சொல்லுங்களேன். இதுதான் தமிழ் தேசியம், இதுதான் எங்கள் நோக்கம், நாங்க இதை அடையத்தான் நாங்க வேலை பார்க்கறோம்னு ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருக்காரா? என்னமோ பிரபாகரன் மிலிட்ரி ஹோட்டல் நடத்தின மாதிரியும், நான் போனேன் ஆமக்கறி தின்னேன், நான் போனேன் பூனைக்கறி தின்னேன், நான் போனேன் அப்படியே வரு வருன்னு வறுத்திருந்த நண்டை தின்னேன். தின்னி பயலாயா நீ? அவங்களே கஞ்சி குடிக்காம மரவள்ளி கிழங்க தின்னுபிட்டு ஆயுதங்களை தூக்கிக்கிட்டு தெருவுல நின்று போராடிட்டு இருந்தாங்க, கண்ணி வெடியோட போராடிட்டு இருந்தாங்க. அங்க போய் உட்காந்து நான் தின்றேன்னு. ஸோ இவர் என்ன பேசியிருக்காரு? ஒண்ணும் இல்லைங்க. ஈழ விடுதலை தலைவருடைய போராட்ட வாழ்க்கை பேசியிருக்கியா என்னைக்காவது? நீ எம்புட்டு கதை சொல்லியிருக்க.
இல்ல இல்ல.
என்னைக்காவது அவர் போராட்ட வாழ்க்கை, அவர் பசியும் பட்டினியுமா அந்த காட்டுக்குள்ள வன்னி காட்டுக்குள்ள கிடந்த அந்த வாழ்க்கை, அவர் எவ்வளவு இழந்தாரு, அவருக்கு முன்னாடி இருந்த ஐயாக்கள்லாம் எவ்வளவு இழந்தாங்க, எப்படி அங்க ஒரு விடுதலை உணர்வு வந்துச்சு, ஏன் ஆயுதம் தாண்டிய ஆயுதம் ஏந்திய போராட்டமா மாறுச்சு, எவனாவது ஒருத்தனுக்கு தெரியுமா?
இப்போ பிரபாகரன் அவர் கூட எடுத்த புகைப்படமே வந்து இப்ப போலின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
தெரியாது. அதுதான் அவரை பொறுத்தவரையும் பிரபாகரன் புகைப்படத்தை வெட்டி ஒட்டி சோத்தை தின்னுகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு வாழ்க்கை உருவாக்கிட்டான். மத்தபடி அதுக்கு பின்னாடி எதுவுமே கிடையாது. நேத்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்கல்ல, என்னங்கன்னா பிரபாகரன் படத்தை வெட்டி ஓட்டிட்டீங்கன்னு சொல்றாங்க, அது வந்து எடிட் படம்ன்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது, விடுப்பா அதெல்லாம், நீ தான் நெஞ்சு புடைக்க பேசுவேல, இப்படி இப்படின்ட்டு பேசுவேல, நாங்கெல்லாம் அப்பயே அப்படின்னு பேச வேண்டியதானே, நீ யோக்கியம் தானே. பெரியார் அவளை இழிவுபடுத்தும் போது உன் தொண்டை அப்படி விரிஞ்சிச்சுல, நேத்து மாட்டிக்கிட்ட பிறகு அப்படி கம்முற பம்முற. அதுதாங்க அரசியல் தெளிவும் கிடையாது, ஈழ விடுதலை குறித்து பேச போறதும் கிடையாது, தமிழ் தேசியம் குறித்து பேச போறதும் கிடையாது, இளைஞர்களை வழிகாட்ட போறதும் கிடையாது. இது ஒரு சப்ப பீஸ்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து எதிர்மறையா மாறுறதுக்கு வந்து ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருக்குங்களா seeman சைட்ல இருந்து?
அம்பேத்கரை பேசிட்டு வைக்கட்டுமே, பெரியாரிஸ்டுங்களை டீசென்டான பெரியாரிஸ்ட்லாம் இருக்காங்க, இல்லை எங்களை மாதிரி தக்குரி பெரியாரிஸ்ட் இருப்பாங்க, தூக்கி போட்டு மிதிப்போம். கிடைச்சா சங்குதான் நினைக்கலாம் seeman உக்கு. நான் அந்த வெறியில வந்தேன் சரியா? ஸோ நான்லாம் தக்குரின்னு கூட வச்சுக்க, நான் அடிப்பேன்டா, அதான் நான். டீசென்டான பெரியாரிஸ்ட்லாம் இருக்காங்க. ஆனா அம்பேத்கரிஸ்ட் அப்படி இல்லை, மிதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மிதிதான் மிதிதான்.
ஓகே,
நீ பேசிதான் பாரு, இப்படி பேசி பாரு என்ன நடந்துச்சு அமித்ஷாக்கு, தெருவில் அலற விடல, சும்மா முடிச்சு விட்டுருவாங்க. அதெல்லாம் இங்க வச்சுக்க முடியாது. ஓட்டு பொறுக்கணும், சோறு தின்னணும், பெரியாரை திட்டிட்டோம், அடுத்து யாரா இருக்கா, சரி வாபூசி புறா, ஏ இங்கிட்டு வாங்க அங்கிட்டு போவோம், அடுத்து கம்யூனிஸ்ட் சொல்ல. நாயும் பிழைக்கும் இந்த பிழை.
நிஜமாவே seeman உக்கு பெண்கள் மேல அக்கறை இருந்தா அவர் பெரியாரை சேர்த்துக்கிட்டு தான் பயணிக்கணும். அவர் என்ன சொல்லணும்? மேபி நான் பெண் உரிமை வந்து நான் இன்னொன்னு சொல்றேன். இந்த உலகத்துல எல்லாருமே பெண்ணியம் பேசுறாங்க, எல்லா தலைவரும் பேசுறாங்க, உலகத்துல பேசுறாங்க, இந்தியா லெவல்ல பேசுறாங்க, தமிழ்நாட்டு லெவல்ல பேசுறாங்க. ஆனா பெரியார் அளவுக்கு நுட்பமா பெரிய பெண்ணியம் பேசுனது கிடையாது.
தோழர் காலையில 11:30 மணிக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தாங்க. நாங்க இன்னும் போகவே இல்ல, அங்க ஸ்டார்ட்டே பண்ணல, அதுக்குள்ளாரே அவ்வளோ வந்து புடிச்சு கூட்டு வராங்க. அவனை பத்திரமா வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்காங்க. சரி எங்களை புடிச்சிட்டு தான் வந்துட்டீங்க. நாங்கெல்லாம் பெரியவங்க, இவ்வளவு சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் பசிக்கவே பசிக்காதா? தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு டீ கிடையாது, ஏன் எதுவுமே பண்ணாம இருக்காங்க சொல்லுங்க? திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்க, பெரியார வந்து தப்பா சொல்லியிருக்காங்க, அவனை கேக்குறதுக்கு உங்களுக்கு இது கிடையாது. இங்க இவ்ளோ பெண்களை வந்து நீங்க இவ்ளோ கொடுமைப்படுத்துறீங்களே, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? யாரை கேட்டு இது பண்றீங்க? ஏன் இங்க சின்ன குழந்தைங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, சாப்பிடறதுக்கு தண்ணி கூட இல்ல. சாப்பாடு விடுங்க, டீ விடுங்க, சின்ன குழந்தை இருக்கு, அது தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்குது. அங்க இருந்து கோஷம் போட்டு வரோம் நாங்க.
புரியுது.
எதுக்கு இவ்ளோ அடைச்சு வச்சு இது பண்ற அளவுக்கு நாங்க என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க?
ஓகே, வந்து
பெரியார தப்பா பேசுற seeman உக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுப்பீங்க, பெரியார தப்பா பேசிட்டாங்கன்னு எதிர்த்து நீங்க எதுவுமே பேசல, அவர் எதிர்த்து கைது கூட செய்யல, ஒரு அறிக்கை கூட விடல, எதுவுமே பண்ணவே இல்ல, அவரை பத்திரமா வச்சிருக்கீங்க. சரி, நாங்க தான் வந்து கேக்குறோம் அப்படின்னா எங்களுக்கு இந்த இது, எங்களுக்கு அந்த உரிமை கூட கிடையாதா சொல்லுங்க?
இது அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் நடக்கிற அரசு தான் இது. இது மாதிரி வந்து சட்ட ஒழுங்குக்கு
எப்போ நடக்கிற அரெஸ்ட் தான் தோழர், நான் இல்லைன்னு சொல்லல. நாங்களும் நிறைய முற்றுகைக்கு வந்திருக்கோம்.
சரி சார், இது ஒரு நல்ல கேள்வி. எப்பவும் நடக்கிற அரெஸ்ட் நாங்க ஒத்துக்கிறோம். நாங்க வந்து அறிவு ஆயுதமா கொண்டு போராடுறோம்.
ஓகே.
அப்ப ஒரு 50 பேர் 100 பேர் உருட்டு கட்டையோட நீலாங்கரையில seeman வீட்டு முன்னாடி நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
எங்க கிட்ட என்ன இருக்கு?
அப்ப அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது?
எங்க கிட்ட என்ன ஆயுதம் இருக்கு சொல்லுங்க?
இந்த திராவிட மாடல் என்ன நடவடிக்கை எடுத்தது? நாங்க அறிவு ஆயுதமா கொண்டு போராடுறோம், லா அண்ட் ஆர்டரை மதிச்சு போராடுறோம்.
ஓகே.
எங்களால இது மீறி வெளில வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல
நாங்க ஜனநாயகத்தை மதிக்கிறோம், சரிங்களா?
புரியுது, கண்டிப்பா புரியுது. இப்போ வந்து அங்க இருந்தாங்கன்னு சொல்றீங்க, அவங்க மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கலைங்களா?
எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நான் இப்ப காட்டட்டுமா? கார்ல உட்கார்ந்துட்டு பேசுறீங்களே seeman அவர்களே, வெளியே வந்து நின்னு பேசுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அங்க எவ்வளவு மகளிர் எவ்வளவு பேர் வந்து உருட்டு கட்டையோட நின்று இருக்காங்க, எத்தனை அடியாட்கள் நின்னுட்டு இருக்காங்க.
புரியுது
அப்ப எங்க போனீங்க? இதே போலீஸ் அப்ப எங்க போயிருக்கீங்க? அவங்களுக்கு எப்படி முழு சுதந்திரம் கிடைச்சது?
புரியுது புரியுதுங்க. கண்டிப்பா.
தோழர் ஒரு நிமிஷம். தோழர், நாங்க இங்க வந்திருக்கோம், இப்ப முற்றுகைக்காக நாங்க வந்திருக்கோம். இது வந்து ஏதோ இப்ப புதுசா திடுதிப்பு நாங்க இத்தனை பேர் கிளம்பி வரல, அறிவிச்சு 10 நாளைக்கு மேல ஆகுது.
ஆமா,
உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க மீடியால தான் வந்து அவ்வளோ அவதூறு பேசுறீங்க, மீடியால நீங்க பேச வேண்டியதானே? உங்களுக்கு அவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கீங்க, எல்லாத்துலயும் பேச வேண்டியது தானே? இன்னைக்கு காலையில கூட அவர் பேசுறாரு, அதே தான் பேசுறாரு. அவர் பண்ணது தப்புன்னு அவர் எந்த இடத்துலயும் ஃபீல் பண்ணல.
உணரல.
மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னா, தெரியாம பண்ணிட்டா அவங்க அதை தெரிஞ்சு தப்பு பண்ணிட்டோமோன்னு யோசிப்பாங்க. அவர் வேணும்னே பண்றாரு, அவர் வேணும்னே பண்றாரு.
புரியுது புரியுது.
இங்க இவ்ளோ முற்றுகை இருக்கு. எங்களோட புத்தக நிலையம், திசை புத்தக நிலையம் வந்து தேனாம்பேட்டையில இருக்கு. இங்க இருந்து எதுக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க போய் அங்க முற்றுகையிடுறாங்க? எதுக்கு திசை புத்தக நிலையம் போடும்? உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இங்க இவ்ளோ பேர் எதிர்த்து வந்திருக்கோம்ல, இங்க வந்து நின்னு நீங்க எங்க எதிர்க்க நின்னு கேள்வி கேட்கலாம் இல்லையா?
ஓகே, புரியுது
இங்க வர சொல்லலாம் இல்லையா? இங்க வராம எதுக்கு அந்த கடையை போய் இது பண்ண? உங்களுக்கு தான் படிக்கணும்ன்ற அறிவு கிடையாது. உங்க தம்பிகளுக்கு நீங்க படிப்பு சொல்லி கொடுக்க மாட்டீங்க. அவருக்கு படிக்கணும், அரசியல் தெரியணும், கோட்பாடுனா என்னன்னு தெரியணும், கொள்கைனா என்னன்னு தெரியணும் அப்படிங்கிற எந்த புரிதல் சீமானுக்கே கிடையாது. அவர் தம்பிங்களுக்கும் அவர் சொல்லி கொடுக்க போறது இல்ல. ஆனா நாங்க முத்துக்குமாரோட அறிவாயுதம் ஏந்துவோம் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கைக்காக நாங்க புத்தக நிலையம் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த புத்தக நிலையத்தை போய் முற்றுகையிடுறாங்கன்னா அவங்க யாரா இருப்பாங்க சொல்லுங்க?
கண்டிப்பா புரியுது.
அவங்களால என்னவா இருக்க முடியும்?
அரசனுடைய முழு ஒத்துழைப்புல தானே நடக்குது.
ஆமா,
அப்ப இதை கடுமையா கண்டிக்க வேண்டியது எங்க கடமை தானே?
கண்டிப்பா
கேள்வி கேட்க வேண்டியது அரசாங்கம். திராவிட மாடல்னு சொல்றாங்கல்ல, அவங்க தானே இந்நேரத்துக்கு கேள்வி கேட்டிருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு வார்த்தை கூட கேட்கல, கண்டன அறிக்கை கூட விடல, ஒரு வார்த்தை கூட எதுவுமே பேசவே இல்ல.
அப்படி இருக்கும்.
ஆனா நாங்க வந்து எங்களுக்கு கோவம் வருது, பெரியார சொன்னா எங்களுக்கு கோவம் வருது. நாங்க இத்தனை பேர் வந்து இங்க நின்னு இருக்கோம், ஆனா எங்களை வந்து இவ்வளவு அடக்குமுறைக்கு ஆளாக்குறீங்க. ஏன் உங்களுக்கு அவ்வளவு இது? அப்ப இந்த அரசு வந்து யாருக்காக செயல்படுது சொல்லுங்க?
இப்போ வந்து இதுக்கான ஆதாரத்தை வந்து உங்களை காமிக்க சொல்றாரு. ஆக்சுவலா வந்து இப்படி ஒரு அவதூறு பரப்பிட்டு அதுக்கான ஆதாரங்களை வந்து நீங்க
ஆதாரங்கள்லாம் எத்தனையோ பேர் கொடுத்துட்டாங்க, எத்தனையோ பேர் கொடுத்துட்டாங்க.
ஏங்க திசையில வந்து பெரியாருடைய மொத்த புத்தகமும் இருக்கு. திசையை போய் முற்றுகையிட்டாங்கல்ல, திறந்து பெரியாருடைய புத்தகத்தை படிக்க சொல்லுங்க, ஆதாரம் அங்க இருக்கு.
அட்லீஸ்ட் ஒரு புக் படிக்க சொல்லுங்க.
ஓகே
ஒரு புத்தகம் படிச்சிருந்தா கூட அவங்களுக்கு இது நம்ம பண்றது தப்புன்னு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
ஆனா அவங்களுக்கு படிக்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் seeman அப்படின்னா வந்து ஹீரோ.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் seeman சொல்லிட்டா கை காமிச்சாருன்னா இங்க இருந்து ஒரு 500 பேர் கை காமிப்பாங்களா? அதுக்கு மட்டும் தான் தம்பிங்க இருக்காங்களே தவிர தம்பிங்களுக்குன்னு சுயமா எந்த ஒரு அறிவுமே கிடையாது. தலைவர் பிரபாகரனை பத்தி சொல்றாங்க, அவங்கள ஏத்துக்கிட்ட ஒருத்தர் சீமான ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாங்க.
ஆரம்பத்துல வந்து நானும் பெரியாரின் பேரன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ ஒரு வரவேற்பு இருந்துச்சு. இப்போ வந்து அதற்கு எதிர்மறையா வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து இப்போ வந்து அம்பேத்கரை வந்து பாத்தீங்கன்னா போற்றி பேசிட்டு இருக்காரு. இது வந்து அப்படியே மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்களா?
இல்ல தோழர், அவரை பொறுத்த வரைக்கும்
எங்க ஆர்எஸ்எஸோட பிளானே அதானங்க. ஆர்எஸ்எஸ் எப்படி உள்ள வருவாங்கன்னு நமக்கு தெரியாதுங்களா?
புரியுது
அவருக்கான கொள்கை எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த தலைவரை வழி பின்பற்றி வரணும், இவங்க வழியை பின்பற்றி வரணும், இந்த கோட்பாடு நல்லா இருக்கு, இந்த கொள்கை தேவை, சாதி ஒழிக்கணும்னா சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியத்தோட முதல் படின்னு சொல்லி தோழர் தமிழரசன் சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. யார் யார் என்ன சாதி, இவர் என்ன சாதி, இவர் என்ன சாதின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து சமூக வலைதளத்திலயோ இல்ல பொது வெளியிலயோ வந்து ஒரு கருத்தை பேசிட்டாங்கன்னா அந்த கருத்தை கருத்தால அவங்களால பேச தெரியாது. உடனே என்ன பண்ணிடுவாங்க, இவங்க இவங்க இவங்களோட அம்மா இவங்க, இவங்க தெலுங்கு, இவங்க ஆந்திரா, இவங்க இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. நல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், தெலுங்கா பொறுக்கிறதோ இல்ல மலையாளியா பொறுக்கிறதோ இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் பார்ப்பனியத்தை எதிர்த்து நம்ம போராடணும். பார்ப்பனியம் தான் நம்மளோட எதிரி. பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடுறதுக்கு இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்லாம் எந்த இதுவும் கிடையாது. அதுதாங்க திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம். ஆனா இவங்களுக்கு அந்த புரிதல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் seeman என்ன சொல்றாரு, seeman இப்படி கை காமிச்சா அவங்க இப்படி கை காமிப்பாங்க, அதே தான் பண்ணுவாங்க. இப்படி வானா இப்படி வருவாங்க, இப்படி போனா அப்படி போவாங்களே தவிர அவங்களுக்குன்னு சுயமா எந்த ஒரு அறிவுமே கிடையாது. இல்லைன்னா நீங்க சொல்லுங்களேன், ஒரு புத்தக கடையை போய் முற்றுகையிடுறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
புரியுது.
இங்க அவ்வளவு தைரியமா பேசுறாரு இல்லையா, நாங்க இவங்க இருக்கோம், இத்தனை லட்ச கணக்குல தம்பிங்க இருக்காங்கன்னு சொல்ற அத்தனை பேரையும் எடுத்துட்டு வந்து அங்க இறக்க வேண்டியது தானே. இல்ல நாங்க இங்க இந்த இடம் தான் சொல்லி நாங்க குறிச்சு சொல்லிட்டோம், தேதி குறிச்சாச்சு, இடம் குறிச்சாச்சு, எல்லாமே குறிச்சாச்சு. உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க அங்க வர வேண்டியது தானே.